வாங்கம்மா. என்னம்மா இவ்வளோ லேட்டா வரீங்க? வெண்ணிலா உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாலே. அம்மா அப்பா வரல? இல்லம்மா, அப்பா இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்கம்மா. நாளைக்கு காலையில கல்யாணத்துக்கு வந்துருவாரு.
கண்டிப்பா அப்பா வந்துருவாருல, ஏமாத்திட மாட்டாரு. ஆமா அசோக் எங்க?
அதெல்லாம் கண்டிப்பா அப்பா வந்துருவாருப்பா. இதோ அசோக்கும் அசோக் பொண்டாட்டியும் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. அம்மா, இப்ப ஸ்ருதி எப்படி இருக்காம்மா? நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு, வருவாங்க, நீங்களே பாருங்களேன்.
சரி, அப்ப இன்னும் வில்லத்தனம் மாறல அப்படிதானமா?
மாறிடுவா, இப்பதானே வந்திருக்கா, போக போக எங்களை பத்தி புரிஞ்சுக்குவா, அதனால சீக்கிரம் மாறிடுவா. நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க, அதெல்லாம் மாத்திடலாம். சரிம்மா, நீங்க உள்ள போங்க, அண்ணன் வந்ததும் நான் உள்ள அனுப்பி விடுறேன், நீங்க போங்கம்மா. சரிம்மா யமுனா. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன் ஃப்ரெண்டு வெண்ணிலாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த விடிஞ்சா நாளைக்கு நிவிக்கு கல்யாணம், அவ கல்யாணமும் முடிய போகுது. மலருக்கும் கல்யாணத்துக்கு நாள் பார்த்துட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள் அவ கல்யாணமும் முடிய போகுது. உங்க கல்யாணம் எப்போ? எப்போன்னு சொல்லாம அமைதியா வச்சிருக்கீங்க?
திருமண நாள் எண்ணி நகர்ந்திடும் என் நாட்கள் சுகமான ஒரு சுமையானே. கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, என் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு.
கண்டாங்கி சேல கட்டிய கைய நீ புடிச்சு நாம் சேரும் நாள் இங்கு வந்தாச்சு.
ஏய் என்னடி என்ன பாக்குற?
அம்மா கேக்குற கேள்விக்கு பதில் உங்ககிட்ட தானே இருக்கு, அதான் உங்களை பார்த்தேன்.
பதில் என்கிட்ட ரெடியா இருக்கு. இப்ப கூட நீ ஒண்ணு சொன்னா உடனே தாலி கட்ட ரெடியா இருக்க. தாலிய கட்டிடுவா?
டி ஃப்ராடு, நான் சீரியஸா கேக்குறேன்.
ஏய் நான் சீரியஸா தானே சொல்லிட்டு இருக்கேன். சக்தி, இனியா, நிவி, நரேன் இவங்களுக்கு கூட நாளைக்கு காலையில தான் கல்யாணம். நீ மட்டும் இப்பவே ஊன்னு சொல்லு, இப்பவே இதே இடத்துல உன் கழுத்து தாலி கட்டுறேன்டி.
டி ஃப்ராடு, எனக்கு தெரியும் நீ எப்பனாலும் தாலி கட்ட ரெடியா இருக்கேன்னு. அப்பா வந்ததும் அப்பா கிட்ட நீ அத்தை மாமான்னு எல்லாரும் பேசுங்க, சரியா?
ஏய் நிஜமா தானே சொல்றேன், அப்புறம் பேச்ச மாத்திலாம் பேச மாட்டியே. பேசிட்டுமா மாமா கிட்ட கல்யாணம் எப்பன்னு கேட்டுட்டுமா?
டேய் கல்யாணம் எப்பன்னு கேட்க வேணாம், கல்யாணம் இப்ப வச்சுக்கலாம் அப்ப வச்சுக்கலாம்னு நீ சொல்லு, அப்பா சரின்னு தான் சொல்லுவாங்க.
ஏய் நீ தான் சொல்றதா? சொல்லிட்டேன்னா என் மாமனார் வந்துட்டோம், வந்ததும் ஒரு நல்ல நாளை பார்த்து மாமனார் கிட்ட சொல்லிடுறேன். சீக்கிரமா கல்யாணத்துக்கு முடிச்சிடுறேன்.
யமுனா, அம்மா இங்கதாம்மா இருக்கேன். அம்மா அது சும்மாதான். தெரியுதுமா, சும்மாதான்னு நல்லாவே தெரியுது. உடனே அடுத்த கல்யாணத்துக்கு வர வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இனி கல்யாணம் தானே, வந்துட வேண்டியதுதான்.
கண்டிப்பாம்மா, நீங்களாம் இல்லாம எங்க கல்யாணமா? நீங்களாம் வந்துடணும், நான் கூப்பிடலாம் மாட்டேன். உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துருங்க.
அதுக்கு என்னப்பா, என் பொண்ணு கல்யாணத்துக்கு நீ சொல்லணுமா என்ன? நீ எல்லாம் சொல்ல வேணாம். என் பொண்ணு கல்யாணத்தை எப்படி நடத்தணுமோ எங்களுக்கு தெரியும், நாங்க எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா நடத்துவோம். என்ன யமுனா, அப்படிதானே?
ம் ஆமாம்மா, அம்மா அப்பான்னு எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி இவர் கூட என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்கு என்னம்மா, அம்மா அப்பான்னு எல்லாரும் வந்து எங்களோட ஆசீர்வாதத்தோட தான் உங்க கல்யாணம் நடக்கும். கவலைப்படாதீங்க. சரிடா, நான் உள்ள போறேன்.
ஆமாம்மா, நீங்க உள்ள போங்க. அசோக் வந்ததும் உள்ள அனுப்பி விடுறேன், நீங்க போங்க.
சரிப்பா, ஏம்மா நான் உள்ள போறேம்மா. சரிங்கம்மா. ஏ ஃப்ராடு, என்ன எதுக்கு இப்ப விசில் அடிச்சு கூப்பிட்ட?
இல்ல, கல்யாணத்தை பத்தி பேசுனதும் மேடம் கல்யாண கனவுல இருக்கீங்களோ?
மூஞ்ச பாரு, கல்யாண கனவெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்னடி இப்படி சொல்லிட்டா? ஓ, அப்போ ஃபர்ஸ்ட் நைட் கனவா?
சூ டி பொறுக்கி பொறுக்கி மூஞ்ச பாரு, எப்ப பாரு அதுலயே தான் இருப்பியாடா. இது ஒன்றும் அந்த கனவும் கிடையாது, இது வேற.
வேறயா? அது என்னடி வேற? கல்யாண கனவும் இல்ல, முத ராத்திரி கனவும் இல்லைன்னா வேற என்ன தண்டி கனவு? ஏய் என்னடி ரொம்ப முறைக்கிற என்ன?
இங்க பாரு, வீட்டுல சொன்னதுதான் இங்கேயும். என் பக்கத்துல பக்கத்துல வந்து நிக்கிறது, என்கிட்ட வந்து ஒட்டுறது, உராசுறது அதெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது சொல்லிட்டேன். இங்க நீ யாரும் நான் யாரும் எனக்கு இந்த கல்யாணத்துக்கு வர விருப்பமே இல்லை. வேற வழியே இல்லைன்னு என் தலையெழுத்தே நான் வந்திருக்கேன். என் பக்கத்துல வந்து நின்னு எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் பாத்துக்க.
அது சரி, இது வரைக்கும் நான் நல்ல கோவமா வந்திருக்கேன், இனிமேல் தான் உனக்கு கெட்ட கோவம் வர்றதுக்கு. போடி போ. ஷியாமண்ணா எப்படி இருக்கீங்க?
டி ஃப்ராடு, அசோகனை வந்துட்டாங்க, நான் அப்புறமா சொல்றேன் உன்கிட்ட.
ம் சரிம்மா. ஹலோ அசோக், எப்படி இருக்கேன்? என்ன சிஸ்டர் எப்படி இருக்கீங்க?
அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க? அண்ணி எப்படி அண்ணி இருக்கீங்க? மூஞ்ச மொகரையும் பாரு, இவங்களால தானே எனக்கு இப்படி ஒரு கல்யாணமே நடந்தது. உங்களால பார்க்க பார்க்க எனக்கு வெறுப்பா வருது. ஏண்டா இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சீங்கன்னு. நான் மட்டும் அவஸ்தைப்படணும், நீங்க மட்டும் சந்தோஷமா இருப்பீங்களா? உங்களை இருக்கு, உங்களுக்கெல்லாம் வச்சிருக்கேன், கவலைப்படாதீங்க. அண்ணி அண்ணி என்ன நீ மனசுல திட்டுறீங்களா? ஏய் என்ன அண்ணி அண்ணின்னு சொல்லி ரொம்ப நக்கல் பண்ற? ஐயோ அண்ணி, நான் நக்கல்லாம் பண்ணல. வெண்ணிலாக்கு அசோக் அண்ணா அண்ணனா, எனக்கும் அவர் அண்ணா தானே, அவரோட ஒய்ஃப் எனக்கு அண்ணி தானே அண்ணி. அப்ப உங்களை அண்ணின்னு கூப்பிடாம என்ன அண்ணி போடி வாடி நான் கூப்பிட முடியும்? அது தப்பு இல்ல அண்ணி. ஒண்ணு ஒரு ரத்தத்துக்கு கழுத்து பிடிச்சி நெருக்கலாமா இருக்க. ஒண்ணு ஓ ஏ ஸ்ருதி, இவங்களை எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குதே, ஏதாவது பண்றேன். என்ன நீ எதுவுமே பண்ண முடியலன்னு கவலையா இருக்கான். பண்ணலாம், ஏதாவது பண்ணலாம். இப்ப வேண்டாம், ஏன்னா உள்ள கல்யாணம் நடக்க போகுது. இப்ப ரிசப்ஷன் நடந்துட்டு இருக்கு, உள்ள போங்க. நாளைக்கு காலையில கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணலாம்னு யோசிச்சு பண்ணலாம். நீ
யமுனா அமைதியா இரு. ஸ்ருதி நீ உள்ள போமா. உங்க அம்மா அத்தை எல்லாரும் உள்ளதான் இருக்காங்க, உள்ள போ.
போறேன்.
டேய் என்னடா இன்னும் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகல போல இருக்கேன். ம் ஆமாண்ணா, நானும் நிறைய ட்ரை பண்ணிட்டேன். இவ பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு அப்போலேருந்து இப்படிதான் இருக்கான். நானும் சரி எப்படியா இருந்தாலும் சேஞ்ச் ஆயிடுவான்னு பார்த்தேன், மாறுற மாதிரி தெரியல. சரி பார்ப்போண்ணா, விட்டு தானே பிடிக்கணும்.
அண்ணா கவலைப்படாதீங்க, இந்த கல்யாணம் முடிஞ்சு நீங்க வீட்டுக்கு போறதுக்குள்ள கண்டிப்பா ஸ்ருதி மாறிடுவா. நீங்க கவலையப்படாதீங்க.
ஏய் என்னடி இது கான்ஃபிடென்ட்டா சொல்றேன், எதனா பிளான் வச்சிருக்கியா என்ன?
பிளான் சொல்ல முடியாது, ஒரு சின்ன விளையாட்டு தான். அந்த விளையாட்டு விளையாடினாலே கண்டிப்பா ஸ்ருதி அண்ணன் கூட சேர்ந்துருவான்னு தான் நினைக்கிறேன்.
என்ன அப்பா விளையாட்டா?
ஐயோ உன்னா,
கல்யாணம் எங்களுக்கு இன்னும் அந்த விளையாட்ட ஆரம்பிக்கல. கல்யாணத்துக்கு முன்னாடி வானா.
ஐயோ அண்ணா நீங்களுமா? அவன் தான் எதை சொல்றானா நீங்களும் அதுக்கு மேல. இது ஒண்ணு அந்த விளையாட்டு இல்ல, இந்த விளையாட்டு வேற.
ஏய் அந்த விளையாட்டு தான் என்ன விளையாட்டு, கொஞ்சம் புரிய முடியுதா சொல்ல.
அந்த ஃப்ராடு பையனே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன கனவான்னு கேட்ட பாரு. அந்த கனவுல டீப் திங்கிங், அதுவும் அசோக் அண்ணனை பத்தி தான். அதுக்கு தான் யோசிச்சேன். அதுக்குள்ள அண்ணனே வந்துட்டாரா? சரி பரவாயில்ல, இப்ப அண்ணன் வந்தாச்சுல, அண்ணன் முன்னாடியே இது என்ன விளையாட்டுன்னு சொல்றேன். இந்த சின்ன கேமை வச்சோன்னா கண்டிப்பா ஸ்ருதி கிட்ட ஏதாவது குட்டி சேஞ்சஸ் ஆகுது தெரியும்னு நினைக்கிறேன்.
ஏமனா என்னம்மா சொல்ற?
ஆமாண்ணா, நீங்க மட்டும் இதை பண்ணீங்க அவளுக்குள்ள கண்டிப்பா ஒரு சின்ன சேஞ்சஸ் ஆகுது தெரியும்ண்ணா.
ஏய் என்னடி அவனை ஏதாவது சொல்லி உசு பேத்தாத.
அப்படிலாம் இல்லை, அவர் சொல்ற மாதிரிலாம் எதுவும் இல்லைண்ணா. நான் சொல்றது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். ஒன்றும் இல்லைண்ணா, நீங்க நான் சொல்றதை மட்டும் பண்ணீங்கன்னா போதும். கண்டிப்பா ஸ்ருதி கிட்ட சின்னதாவது எதனா சேஞ்சஸ் தெரியும்ண்ணா.
ஏமனா ஏதோ நானும் பண்ணிட்டேன். சரி நீ சொல்றதையும் செஞ்சு பாத்துருவோமே, அதுல ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதான்னு பார்ப்போம். என்னன்னு சொல்லு, கண்டிப்பா நான் ட்ரை பண்றேன்.
அப்படி சொல்லுங்கண்ணா. ஒன்றும் இல்லை, இப்போ நீங்க என்ன பண்றீங்க, ஸ்ட்ரைட்டா மண்டபத்துல போறீங்க. போற நீங்க
யமுனா என்னம்மா சொல்ற? இதுவா? இதெல்லாம் வேணாமே. என்னடி என்னடி பண்ற இந்த மாதிரியா? டேய் இவ சொல்றான்னு எதுவும் பண்றாத. ஆமாமா தங்கச்சி, நீ சொல்றேன்னு நான் அந்த மாதிரி பண்ண எனக்கு கண்டிப்பா செருப்படி தான் கிடைக்கும். வேண்டாம், இது வேண்டாமே, வேற ஏதாவது பண்ணலாமே.
ஐயோ அண்ணா, எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி பயந்து சாவறீங்க? இங்க பாருங்க, நான் தான் சொல்றேன்ல, தைரியமா நான் சொன்னதை மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, யார்கிட்டயும் செருப்படியும் வராது, திட்டம் விழாது. அதுக்கு நான் கேரண்டி. ஓகேவா? நான் சொன்னதை மட்டும் நீங்க செய்யுங்கண்ணா, கண்டிப்பா ஸ்ருதி கிட்ட சின்னதாவது சேஞ்சஸ் தெரியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ப்ளீஸ்ண்ணா, நீங்க தான் எவ்வளவு பண்ணிட்டீங்களே, இது ஒன்னத்தையும் ட்ரை பண்ணுங்களேன் எனக்காக. Please please please.
அண்ணா இல்லடா, இவ கொஞ்சம் புத்திசாலிதான், இவ சொல்றதை செஞ்சா ஒர்க் அவுட் ஆகும் தான். ஆனா இப்ப இவ சொல்ற விஷயத்த செஞ்சா செருப்படியும் சேர்த்து கிடைக்குமான்னு பயமா இருக்கு. ஏ யமுனா, அவன் ஏற்கனவே லைஃப்ல நொந்து போயிருக்காண்டி.
ஐயோ நீ பிராடு, இந்த ஐடியா கொடுத்த நானு அதுக்கு பிளான் பண்ணிருக்க மாட்டேனா?
ஏய் என்னடி, அப்ப அதுக்கும் பிளான் பண்ணிட்டியா என்ன?
இன்னும் பண்ணல, ஆனா இதுக்கப்புறம் பண்ணிடுவேன். அதனால தைரியமா பயப்படாம நான் சொன்னதை இவர் செய்யலாம். நீ சொல்லு, நீ சொன்னதை அவர் செய்வாரு.
டேய், இவ சொன்ன கண்டிப்பா கரெக்டாக தான் இருக்கும். இவ என்ன சொல்றானோ அதை செய். வேற ஏதாவது ஆச்சுன்னா நான் பாத்துக்கிறேன். நீ தைரியமா பண்ணு. அண்ணா, நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்கன்ற தைரியத்துல தான் யமுனா சொன்னதை நான் செய்ய போறேன். கண்டிப்பா ஏதோ செருப்படிலாம் வந்துடாது.
ஐயோ அண்ணா, வெண்ணிலாவை நம்புவீங்களா? அந்த மாதிரி இந்த யமுனா தங்கச்சியை நம்பலாம். நான் சொல்றது செய்யுங்க, கண்டிப்பா ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் ஆகும், கவலைப்படாதீங்க.
சரிம்மா, இப்ப எப்படி போனதுமே ஸ்டார்ட் பண்ணணுமா?
இல்ல இல்ல இல்ல, நான் எப்ப ஆக்ஷன் சொல்றேனோ அப்பதான். ஓகே, நீங்க உள்ள போங்க. இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, அவங்களையும் உள்ள கூப்பிட்டுட்டு அப்புறமா நாங்க வரோம். நீங்க உள்ள போங்க.
என்னமோ சொல்றீங்க. சரி, எவ்வளவோ முயற்சி பண்ணியாச்சு, இதையும் ட்ரை பண்ணிடுவோம். சரி, நான் உள்ள போறேன். உள்ள போறேன், போய் தங்கச்சி பாரு. நாங்க ரெண்டு பேரும் உடனே வரோம். ஓ ஆ சரிங்கண்ணா.
நீ என்னம்மா இன்னும் ஸ்டேஜ் மேலே நின்னுட்டு இருக்க? அங்க அப்பா உன்னை காணோம் தேடிட்டு இருக்காங்க, நீ என்னடா இங்க நின்னுட்டு இருக்க? திவி, இப்பதான் அப்பாவை பாத்துட்டு வந்தேன், அதுக்குள்ளே அப்பா தேடுறாரு.
பொய் சொல்லாத. உன் பெரிய மாப்பிள்ளை இங்க இருக்காருன்னு தானே ஸ்டேஜ் மேலேயே நிக்கிறேன்.
என்ன குழந்தையா, என் மாமியார் ஏன் முன்னாடியே ஓட்டுறா?
மாமா, உங்க மாமியாருக்கு முன்னாடி எனக்கு அம்மா, அதனால எங்க அம்மா கொஞ்சமா ஓட்டலாமேன்னு பார்த்தேன். அதுக்கும் சப்போர்ட்டுக்கு வரீங்க?
வாயாடி, மாமா கூட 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 பேசிக்கிட்டு இருக்க, வாய் அடக்கு.
மாமா, இப்ப பாரு பூமர் ஆண்டி மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கேன். மாமா, நான் பேசுறது தப்பா மாமா?
அப்படிலாம் எதுவும் இல்லை திவி, நீ என்கிட்ட எப்படி வேணாலும் பேசலாம். மாமா தானே, மாமா கிட்ட எப்படி வேணாலும் பேசலாம். ஓ, உங்க அக்கா கூட எதுவும் நினைக்க மாட்டா, நீ பேசலாம். என்ன டார்லிங், அப்படிதானே?
உங்க ரெண்டு பேர் பேச்சுக்கு இடையில நான் வரவே இல்லை. நீங்க என்ன வேணாலும் பேசிக்கோங்க, என்ன ஆள விடுங்க.
மாமா, இனி அக்கா ரொம்பவே தெளிவா இருக்கா. அங்க நிதி அக்கா எப்படி இருக்கான்னு தெரியல. அது மட்டும் இல்ல, பிளாக்கி மாமா கிட்டயும் போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வந்துடுறேன். எனக்காக வெயிட் பண்ணுங்க. அங்கேயே போய் ஒரு என்ட்ரி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
இது சரி, அப்ப திடீர் ஒரு முடிவுல தான் இருக்க, ரெண்டு மாமாவையும் வச்சு செய்யணும்னு, அப்படிதானே?
அஃப்கோர்ஸ் மாமா, மச்சினிச்சுனா சும்மாவா? அதுவும் எனக்கு ரெண்டு மாமா மச்சேன். ரெண்டு மாமாவையும் வச்சு செய்ய வேணாம். சரி, நீங்க பெரிய மாமா, அதனால உங்களை கொஞ்சமா தான் செய்வேன். ஆனா சின்ன மாமாவை அப்படி இல்ல, கொஞ்சம் நிறையவே செய்யணும்.
அப்போ நான் தப்பிச்சேன். நரேன் தான் மாட்டிருக்கான். போ போ, நரேனுக்கு ஏத்த ஆளுதான் நீ. போ போய் என்ன பண்ணணுமோ பண்ணு. போ மச்சினிச்சி.
Thank you மாமா. போய் பிளாக்கி மாமாவை என்னன்னு கவனிச்சுட்டு வந்துடுறேன்.
திவி, அங்க போய் சின்ன மாப்பிள்ளை எதுவும் பண்ணிட்டு இருக்காத. இங்க பாரு, இங்கெல்லாம் உன் விளையாட்டுத்தனத்தை வச்சுக்க கூடாது. கல்யாணம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரு.
கவலைப்படாதம்மா, நரேன் மாமா நிதி அக்கா கழுத்துல தான் தாலி கட்டுவாரு. தாப்பி தவறி என் கழுத்துல கட்டிட மாட்டாரு. அதனால கவலைப்படாத.
அடி வந்தேன்னு வச்சுக்க உன்ன.
அம்மாடி, நான் இல்ல.
என்ன உனக்கும் பயமா இருக்கா?
பயமா எனக்கா? அதெல்லாம் எதுவும் கிடையாது. என் பொண்டாட்டி புத்திசாலியாச்சே, இப்படி ஒரு ஐடியா கொடுக்குறானா அதுக்கு பக்காவா ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணி தான் கொடுப்பான்னு எனக்கு தெரியும். உன் பிளான் நல்ல பிளான் தான். என்ன அவனுக்கு எப்படியாவது ஒர்க் அவுட் ஆயிடணும். ஆயிடுச்சுன்னா இன்னும் சந்தோஷம் தான்.
என் செல்ல குட்டி, என் செல்லம், என்னை எவ்வளவு நம்புறல? நீ வேணா பார்த்துட்டே இரு, கண்டிப்பா இந்த பிளான் சக்சஸ் ஆகும்.
சரி, பிளான் சக்சஸ் ஆகுதா இருக்கட்டும். ரொம்ப நேரமா ரெண்டு பேரும் இங்கே இருக்கோமே, அப்படி எங்கேயாவது போயிட்டு வரலாமா?
டேய் போரிக்கி, மூஞ்ச பாரு. அசோக் அண்ணாவையும் ஸ்ருதியும் சேர்த்து வைக்க சொன்னா நீ நம்ம ரெண்டு பேரும் சேரலாமான்னு கேக்குற?
என்ன கல்யாண வரவேற்பு நடக்கும்னு பார்த்தா இங்க லவ்ஸும் ரொமான்ஸுமா போயிட்டு இருக்கேன். வாடா குரு, எப்படி இருக்க? பவி எப்படிமா இருக்க? ம், எங்களுக்கு என்னன்னா நல்லா இருக்கும். யமுனா நீ எப்படி இருக்க?
எங்களுக்கு என்ன, நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். எங்க லவ் ரொமான்ஸ் எல்லாம் இருக்கட்டும், யாரு பொண்டாட்டிய விடவே மாட்டீங்க போல இருக்கே. அக்கா, ஏய் என்னடி உண்மையை தானே சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன, அங்க பாரு, உங்க ஆத்துக்காரர் உங்களை விடவே மாட்டேங்கிறாரே.
ஆமாங்க, அப்புறம் ஏன் பொண்டாட்டியாச்சு? ஏன் பொண்டாட்டி நான் எப்படி விடுவேன்? அதான் இப்படி இந்த ட்ரைனிங்கை அண்ணன் கிட்ட இருந்து கத்துக்கிட்டது தான். அண்ணன் தான் இதுக்கு குருவே. ஏய், உங்க வம்பள என்ன இருக்கிறேன்? சரி அதெல்லாம் இருக்கட்டும். எங்க உங்க மாமியார் ஆளை காணோம்? மாமியார் தானே, எப்படி வராம இருப்பாங்க? வந்துட்டாங்க. அங்க யாரும் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. பின்னாடி தான் வந்துட்டு இருக்காங்கண்ணா. ஓ வந்தாச்சா? ஆமா, இப்ப எப்படி போயிட்டு இருக்கு? இப்ப பரவாயில்லையா? ஆள் கொஞ்சம் மாறி இருக்காங்களா?
மாமா, எங்க அம்மா மாறிட்டாங்களா மாறலையான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்க இப்ப வருவாங்கல்ல, பாத்துட்டு நீங்களே கண்டுபிடிங்களே மாறி இருக்காங்களா இல்லையான்னு.
அதுக்கு என்ன பவி, மாமியார் வரட்டும் பாத்துடலாம் மாறி இருக்காங்களா இல்லையான்னு.
சரி சரி, இப்ப எதுக்கு அவங்கள பத்தி பேசிக்கிட்டு? அவங்க வந்தா தப்பா நினைக்க போறாங்க. குரு நீங்க உள்ள போங்க. பவி
இது என்னமோ சரிதான். சரிங்கண்ணா, நாங்க உள்ள போறோம். இருடா நானும் வரேன். யமுனா நீ இருந்து எல்லாரும் இன்வைட் பண்ணு. நான் போயிட்டு உங்களுக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணிட்டு வரேன். எல்லாரும் வந்துட்டாங்களா? அவங்களுக்கு நைட்டுக்கு ஸ்டே பண்ண ரூம் வேணும்ல, நான் போய் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
அட ஆமாங்க, நானும் மறந்தே போயிட்டேன். நீங்க போங்க, நீங்க போய் முதல்ல எங்களுக்கு ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுங்க. ஏன்னா ரிசப்ஷன் முடிஞ்சதும் இங்க ஸ்டே பண்ணணும்ல, அப்புறம் மறுநாள் கல்யாணத்துக்கு ரெடி ஆகணும்ல, அதனால இவங்களுக்கு ஏத்த மாதிரி ரூம்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. போங்க.
நீ வந்தவங்களை கூப்பிட்டுட்டு நான் போய் அதுக்குள்ள குரு கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு குருவை மத்ததை பார்த்துக்க சொல்லிட்டு வந்துடுறேன். குரு வாடா போவோம். அப்புறம் நான் போயிட்டு அஜய் கிட்டையும் பார்த்து சொல்லிட்டு வந்துடுறேன். குருவும் அஜயும் பார்த்துக்கிறோம், சரியா?
ம் சரி சரி, நீங்க கூட்டிட்டு போங்க.
சரிடா குரு, பாப்போம். ஆ சரிங்கண்ணா. பவி வாமா போவோம்.
நீங்க மட்டும் உள்ள போங்க. என் தங்கச்சி கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, பேசிட்டு அப்புறமா அனுப்பி விடுறேன். போங்க.
பேசணுமா? இல்ல என் பொண்டாட்டியை விட்டு.
ஐயோடா, ஒன்னாகாதுங்க. உங்க பொண்டாட்டி நாங்க கடிச்சு தின்ற மாட்டோம். இப்ப எப்படி விட்டுட்டு போறீங்களோ அப்படியே ரிட்டர்ன் உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவோம். கவலைப்படாதீங்க. போங்க போங்கங்க.
ஏங்க நீங்க தான் போங்களேன், இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தீங்க அக்கா என்ன வச்சு செஞ்சிருவாங்க. போங்க.
சரி சரி போறேன், சீக்கிரமா பேசிட்டு வா, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
வந்துருவாங்க சார், நீங்க போங்க சார். அட போங்க.
டேய் வாடா.
அக்கா என்கிட்ட ஏதோ பேசணும் தானே, என்னை மட்டும் நிக்க வச்சேன். சொல்லுக்கா, என்ன பேசணும்க்கா?
ம் ஆமா பவிமா, நீ சந்தோஷமா இருக்கியா?
உங்க குரு நல்லா பாத்துக்கிறாரா? அக்கா, நீ இப்ப பார்த்தல, இத பார்த்துமா கேக்குறேன் நான் நல்லா இருக்கேனா இல்லையான்னு? பார்த்ததுமே தெரியுது என் தங்கச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்கான்னு. இதை தான் எதிர்பார்த்தேன். உங்க ரெண்டு பேரும் இப்படி பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உனக்கு என் மேல கொஞ்சம் கூட கோவம் இல்லையாக்கா? எதுக்குடி கோவம்? இதுதான் நடக்கணும்னு இருந்தா நம்ம எதுவும் பண்ண முடியாது. நம்ம தலையில இப்படிதான் எழுதி இருக்குன்னா நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி நகர்ந்து போய் தான் ஆகணும். சாரிக்கா, அம்மா கூட சேர்ந்து நானும் உனக்கு நிறைய பண்ணிட்டேன். உன்னை பார்க்கும் போதெல்லாம் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு ரொம்ப துடிச்சிட்டு இருந்தேன்க்கா. இப்போ உன்னை பார்த்ததும் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியலக்கா. உண்மையை சொல்லணும்னா உன்னை பார்த்து வாயடிச்சு போய் தான்க்கா நிக்கிறேன். அவி, என்ன இது பெரியவங்க மாதிரி பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசிட்டு இருக்கேன்? ஏய், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுனால நீ பெரிய பொண்ணாலாம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என் குட்டி தங்கச்சி தான். அதனால இவ்வளோ பெரிய வார்த்தைலாம் பேச வேணாம். சாரி அம்மா, சாரி. எதுக்கு இப்போ அக்கா கிட்ட சாரி எல்லாம் கேட்டுட்டு இருக்கேன்? இந்த அக்காவுக்கு உன் மேல எந்த கோவமே கிடையாது. அதான் சொல்லிட்டேன்ல, இதுதான் நடக்கணும்னு இருந்தா நம்மளால எதையும் மாற்ற முடியாது. அக்கா, நான் உன்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் நீ அதெல்லாம் கேர் பண்ணாம எல்லா விஷயத்தையுமே ஸ்போர்ட்டிவா எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியும். ஆனா உன் லைஃபையே நான் பிடிங்கிட்டேன். அது கூட நீ கேர் பண்ணாம என் மேல எந்த கோபமும் இல்லாம இப்பவும் உன் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி என்கிட்ட எவ்வளவு அன்பா பேசுற. இந்த ஒண்ணுதான்க்கா எனக்கு பெரிய கில்ட்டினஸே கொடுக்குது. பவிமா, இப்பதானே சொல்றேன், அந்த மாதிரிலாம் எதுவும் யோசிக்காத. நான் இப்போ உன்னை நிக்க வச்சதே நீ நல்லா இருக்கியா, குரு உன்னை நல்லா பாத்துக்கிறாரா, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்களா, அதை கேட்கதான். அக்கா, உண்மையாவே அவர் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாருக்கா. கல்யாணம் ஆன புதுசுல உன்னை அவரால் மறக்க முடியாம ரொம்ப தவிச்சாருக்கா. அப்புறமா அவரே புரிஞ்சுக்கிட்டாரு நான் தான் அவர் பொண்டாட்டின்னு. அதுல இருந்து இப்ப அவர் என் மேல எவ்வளவு அன்பா இருக்காரு தெரியுமா? ரொம்ப நல்லா பாத்துக்கிறாருக்கா. அது மட்டும் இல்லக்கா, உனக்கும் ஷியாம் மாமா மாதிரி ஒருத்தர் கிடைச்சதுனாலதான் நானும் அவர் கூட சந்தோஷமா இருக்கேன். அவருக்கு அந்த நிம்மதி தான். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்ற நிம்மதியில தான் அவரையும் என் கூட சந்தோஷமா இருக்காருக்கா. எனக்கும் அந்த நிம்மதி தான். ஷியாம் மாமா மாதிரி உனக்கு ஒருத்தர் கிடைக்கலன்னா நாங்க ரெண்டு பேருமே குற்ற உணர்வுல சத்தியமா செத்து போயிருப்போம்க்கா. பவி, என்னடி பேசுற நீனு? நல்லா நல்லாதுமா, அப்படியெல்லாம் எதுவும் பேசாத. எனக்கு தேவை நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்கன்னு சொன்னீங்க பாருங்க, அந்த ஒரு வார்த்தை தான். உங்க ரெண்டு பேரையும் ஒன்னா பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இப்ப என் மனசுலயும் சரி குரு மனசுலயும் சரி எதுவும் கிடையாதுன்னு உனக்கு புரியுதுல்ல?
நீ எந்த ஒரு எண்ணத்தையும் வச்சுக்காம குரு கூட நல்லபடியா உன் லைஃப்பை ரன் பண்ணணும். அது ஒண்ணுதான் எனக்கு வேணும். அக்கா, இது நாள் வரைக்கும் என் அக்காவை நான் புரிஞ்சுக்காம இருந்திருக்கலாம். இப்ப நான் என் அக்காவையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், என் புருஷனையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அந்த மாதிரி எந்த எண்ணமும் வராது. என் புருஷனும் நல்லவர், என் அக்கா ரொம்ப நல்லவ. அதனால என் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே போல என் அக்கா வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். நீ சீக்கிரமா ஷியாமனாவை கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாருக்கா. இந்த கல்யாணத்துக்கு வந்ததோட இருந்துடக்கூடாது. அடுத்து உன் கல்யாணத்துக்கு வர மாதிரி இருக்கணும், பாத்துக்க. கல்யாணம்? ஆமா ஆமா, சீக்கிரமா கல்யாண தேதியை சொல்லிடுமா.